துலாம் ராசியில இருக்கிறவங்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். உங்களோட ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமத்துல பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. குருவோட பார்வை அவர் மீது பதி பதியறதுனால பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அருளாளர்களின் ஆலோசனை அவ் அப்போதைக்கு அப்போது கை கொடுக்கும். அதிகார பதவியில இருக்கிறவங்களோட ஒத்துழைப்போட தொழில் முன்னேற்றம் காண்பீங்க. பெண்வழி பிரச்சனைகள் அகலும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ர இயக்கத்துல இருக்கிறது. குடும்ப சனியா தற்சமயம் நடைபெறதுனால குடும்பத்துல சுப செலவுகள் அதிகரிக்கும். வீடு கட்டணும் இல்லைன்னா வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது கைகூடும். ஏழரை சனி முழுமையா விலகும் வரைக்கும் பெரிய முதலீடு செய்யறதை தவிர்க்கிறது நல்லது. ஆறுக்கு அதிபதியான குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால விபரீத ராஜயோகம் செயல்படுது. இதனோட அடிப்படையில பார்க்கும்போது சில காரியங்களை செய்ய இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு மன கஷ்டம் இருக்கலாம். அந்த வகையான காரியங்கள் இப்போது நண்பர்களின் ஒத்துழைப்போடும் திறமை மிக்கவர்களின் பழக்கத்தினாலும் நிறைவேறி ஆச்சரியத்துல ஆழ்த்தும். இந்த மாதம் ராகு கேதுக்களின் பெயர்ச்சினால இதுவரைக்கும் லாபஸ்தானத்துல சஞ்சரிச்சு வந்த ராகு இப்போது தொழில் ஸ்தானத்துல சஞ்சரிக்க போறாரு. ஐந்தாம் இடத்துல சஞ்சரிச்சு வந்த கேது இப்போ சுகஸ்தானத்துல சஞ்சரிக்க போறாரு. அதனால ஆரோக்கிய தொல்லையால அவதிப்படாமல் இருக்கிறக்கும், தொழில எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறக்கும் ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னாடி அனுகூலமான நாள்ல சர்ப்ப சாந்தி பரிகாரம் செஞ்சுக்கிறது நல்லது. உங்களோட ராசிநாதன் சுக்கிரன் வெள்ளிக்கிழமைக்கு அதிபதியானவர். அதனால வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருந்து அம்பிகை வழிபடுறதோட ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பிகையோட திருக்கல்யாண காட்சியை காண்பதும் காண்பது நல்லது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்புறம் பனிரெண்டாம் இடம் ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். விரா விரையாதிபதியாக விளங்குற புதன் இப்ப ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. இதன் விளைவாக ஒரு சில திடீர் விரயங்களை சந்திக்க நேரிடும். வீண் விரயங்கள் ஆகாம இருக்கிறதுக்கு வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வது நல்லது. குறிப்பாக பிள்ளைகளோட கல்யாண சீர்வரிசை இந்த மாதிரி ஏதாவது செய்யலாம். சூ ஜூலை முப்பதாம் தேதி சிம்மத்திலும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி கடகத்திலும் புதன் வக்ரம் பெறாரு. இந்த வக்ர இயக்கம் உங்களுக்கு நன்மையையே வழங்கும். விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து உங்க கூட சேர்வாங்க. ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கடகத்திற்கு ராகுவும் மகரத்திற்கு கேதுவும் போறாங்க. இந்த ராகு மாற்றம் உங்களுக்கு ஓரளவு நன்மையையே கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். நண்பர்கள் இல்லத்தில் நல்ல காரியம் நடைபெற வழிவகுத்து கொடு கொடுப்பாங்க. கேது சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால ஆரோக்கிய தொல்லை ஏற்படும். மாற்று மருத்துவத்தை மேற்கொண்டு உடல் நலத்தை சீராக்கி கொள்வது நல்லது. அதே நேரத்துல ராகு தொழில் ஸ்தானத்துக்கு போறது ஒரு விதத்துல யோகம். மூடி கிடந்த தொழிலுக்கு திறப்பு விழா நடத்தி பார்ப்பீங்க. வருமானம் திருப்திகரமா இருக்கும். ஆகஸ்ட் நாலாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதனால அந்த டைம் வந்து குடும்பத்துல குதூகலம் தர்ற சம்பவங்கள் நிறைய நடைபெறும். மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்கும். சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேர்வாங்க.
பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப சுமை கூடும் மாதமா இது இருக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். கணவன் மனைவிக்குள் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். ஒற்றுமை பலப்படும். உங்கள் பெயரிலேயே சொத்துக்கள் வாங்க குடும்ப உறுப்பினர்கள் சம்மதிப்பாங்க. குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் கண்டு சந்தோஷப்படுவீங்க. உடன்பிறப்புகளால் சில சமயங்கள்ல பிரச்சனைகள் உருவாகலாம். கடன் சுமை குறையும். தாய் வழி ஆதரவு தக்க விதத்தில் கிடைக்கும். ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னாடி உத்தியோகத்துல எதிர்பார்த்த மாற்றங்கள் வந்து சேரும். வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகை வழிபாட்டை மேற்கொள்றதோட நாகசாந்தி பரிகாரங்களை செய்யறது நல்லது. அது மட்டும் இல்லாம அனுமனையும் வழிபடலாம். நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் மாதம் ஒன்று, இரண்டு, மூன்று, அப்புறம் ஏழு, எட்டு. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா நீலம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.